நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பையனோட பேர் வந்து இளங்காமணி. இந்த பையனோட அப்பா அம்மாவுக்கு வந்து 2007ல் திருமணம் முடியுது. திருமணம் முடிஞ்சு அடுத்த வருஷமே இந்த பையன் பிறக்கிறான். அதுலேருந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு இவங்க அப்பா வந்து குடிப்பழக்கத்துக்கு ரொம்ப அடிமையாகிறாங்க. அதனால் அவங்க வந்து ஒழுங்காக வேலைக்கு போகாமல் காசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு அவங்களுக்கு. இந்த பையன் வந்து 5வது படிக்கும் போது படிச்சுக்கிட்டே வேலைக்கு போயிருக்கான். இவங்க அப்பா வந்து டெய்லியுமே நைட்டு குடிச்சிட்டு வந்துட்டு அவங்க அம்மாவை போட்டு ரொம்ப அடிப்பாராம். இந்த பையனோட ஓனர் வீட்டில இருந்து குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலுக்கு போவாங்களாம். அப்போ இந்த பையனையும் கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த பையனோட ஓனர் வந்து பயங்கரமாக சாமி ஆடுவாங்களாம். குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு போன உடனே அவங்க வந்து சாமி ஆடி இருக்காங்க. இந்த பையன் வந்து அதை பார்த்துட்டு ஓரமாக நின்று இருக்கான். அவங்களே இந்த பையனை கூப்பிட்டுட்டு, இங்கே பாரு, நான் உன் அம்மா தான், எதுக்கும் கவலைப்படாத, அடுத்த வருஷம் எனக்கு மாலை போட்டு வேஷம் கட்டிட்டு வா, எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சாமி சொன்ன மாதிரி இந்த பையனும் போய் மாலை போட்டிருக்கான். ஆனால் இந்த பையன் மாலை போடுறதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னக்கூட்டியே அவங்க வந்து இவங்க அப்பா வந்து குடிப்பழக்கத்தை விட்டு திருந்திட்டாங்களாம். முதல் வருஷம் வந்து இந்த பையனும் இந்த பையனோட தம்பியை வந்து தசராவுக்கு மாலை போட்டிருக்காங்க. இது நடந்தது வந்து போன வருஷம் 2023 தசரா அப்போ. இப்போ இந்த வருஷம் தசராவோட வந்து இவங்க அப்பா அவங்க வாயாலே வந்து நான் மாலை போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பையன் வந்து முத்தாரம்மனுக்கு மாலை போட்ட முதல் வருஷமே சாமி ஆடி இருக்கான். அதுக்கு அடுத்த வருஷம் வந்து குறி சொல்ல ஆரம்பிச்சிருக்கான் இந்த பையனே. இப்போ இந்த பையனோட அப்பா வந்து முத்தாரம்மனோட அருளால குடிப்பழக்கத்துல இருந்து மீண்டு பழைய நிலைமைக்கு வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு சொன்னான் அந்த பையன். இதை வந்து ஒரு வீடியோவா கண்டிப்பா போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தான் அந்த பையன் வந்து என்கிட்ட. இந்த வீடியோவை பார்த்தாவது இப்படி கஷ்டப்படுறவங்க வீட்டில் வந்து நம்ம முத்தாரம்மன் கிட்ட போய் அருள்வாக்கு கேட்டு நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். இது வந்து பொய், நீ சொல்றதெல்லாம் பொய், நீனே இப்படி ஒரு கதையாக உருவாக்கி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நினைக்கிறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. எனக்கு அந்த பையன் அனுப்பின மெசேஜ் அப்படியே நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வீடியோவில் காட்டுறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. சாமி இல்லை, சாமி ஆடுறவங்களாம் பொய், அவங்க அப்படி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட வந்து நேரில் கூட்டிகிட்டு போய் இங்கே பாரு அப்படின்னு காட்ட வேண்டிய அவசியம் எனக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் நம்பலை, உங்களுக்கு இது பிடிக்கல, நம்பிக்கை இல்லை அப்படின்னா தாராளமாக வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையிலையும் முத்தாரம்மனோட அருளால் நடந்த விஷயங்களை கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.